திமுக தான் டார்கெட். எக்ஸ் வலைத்தள முகப்பு பக்கத்தில் எடப்பாடி செய்த அதிரடி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைத்தளத்தில் முகப்பு பக்கத்தில் தனது பெயருக்கு அருகே say no to drugs and DMK என எடப்பாடி பழனிசாமி எழுதியுள்ளார். இதன் மூலம் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் திமுகவிற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி புதிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். மேலும் இது தொடர்பாக போட்டோவை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டு அதில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அந்த பதிவில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும், போதைப் பொருட்கள் மாஃபியா விவகாரத்தில் திமுகவின் நிர்வாகிகளோடு ஈடுபடுவதாக செய்திகள் வருகின்ற நிலையில், இந்த விடியா திமுக ஆட்சியில் tamilnadu போதைப் பொருள் கிடங்காக மாறியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் வருகின்ற மார்ச் 12ஆம் தேதி tamilnadu முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அளவில் கழகத்தின் சார்பில் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற இருக்கிறது. கழகத்தின் தொடர்ச்சியாக போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டங்களின் குறியீடாக என்னுடைய ட்வீட் எக்ஸ் தளத்தின் முகப்பு பக்கத்தில் say no to drugs and DMK என்ற வாசகத்தை இன்று இணைக்கிறேன். கடைசி துளி போதைப் பொருள் ஒழியும் வரை அதிமுகவின் போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Sigappu Nada YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.